بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد التي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. ஒரு மகத்தான சந்தோஷமான ஒரு நிகழ்வு. பொதுவாக ஒரு வீட்டின் உரிமையாளர் வீட்டை கட்டி முடிக்கிறார் என்றால் அந்த வீட்டை கட்டி அதை அலங்கரித்து துவக்க விழா நடத்தி அதில் அந்த வீட்டின் உரிமையாளருக்கு என்ன சந்தோஷம் ஏற்படுமோ அந்த சந்தோஷத்தை ஒரு புறம் வைத்துக்கொண்டு, இந்த வீடு அல்லாஹுடைய வீடு என்று பார்க்கும்போது அல்லாஹ் தனக்கு ஒரு வீடு கட்டப்பட்டிருப்பதை நினைத்து அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான் என்பதை மனதார நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதை வக்ஃபு செய்தவர்கள், இதற்காக உறுதுணையாக நின்றவர்கள், இதற்கு பல்வேறு ஆலோசனைகளை கூறியவர்கள், இதற்கான எல்லா தடைகளிலேயும் துணை நின்று அதைகளை சீர் செய்தவர்கள் அத்துணை பேரும் அல்லாஹுவின் இல்லத்தினுடைய இந்த விஷயத்தில் பங்களிப்பு செய்திருப்பதை நினைத்து மனதார சந்தோஷப்படுகிற ஒரு முக்கியமான தருணம். நாம் சந்தோஷப்படுகிறோம், இந்த ஊர் மக்கள் சந்தோஷப்படுகிறார்கள். இதை கட்டிய கட்டுவதற்கு எல்லா வகையிலும் துணை நின்றவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என்பதை போலவே யாருக்காக கட்டப்பட்டிருக்கிறதோ அந்த அல்லாஹும் இப்போது சந்தோஷப்படுகிறான். அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தி நாம் இப்போது அமர்ந்திருக்கிறோம். இந்த துஆ கபூலாகக்கூடிய ஒரு சிறப்பான மஜ்லிஸ். அல்லாஹ் இங்கே குழுமி இருக்கிற அத்தனை பேருடைய ஹலாலான ஹாஜத்துகளை பூர்த்தி செய்வானாக. இந்த மஸ்ஜிதை வக்ஃபு செய்த, இதற்காக எல்லா வகையிலும் உடலாலும் பொருளாலும் துணை நின்ற அர்ப்பணித்திருக்கிற அந்த பெருமக்களினுடைய ஹாஜத்துகளை அவர்களுடைய முன்னோர்கள் அனைவரையும் கபூல் செய்து அவர்களுடைய சந்ததியினர்கள் கியாமத் நாள் வரை ஈமான்தாரிகளாய் தீனுக்கு சேவகம் புரிபவர்களாய் அல்லாஹ் அவர்களை கபூல் செய்வானாக. ஆமீன். இந்த நேரத்தில் ஹசரத் அவர்களும் சொன்னார்கள், பலரும் நினைவுபடுத்தினார்கள், இந்த மஸ்ஜித் கட்டப்படுவதற்கு இன்னார் இன்னாரெல்லாம் காரணம் என்பதாக நாம் காரணங்களை நாம் சொல்லிக் கொள்கிறோம். கண்ணியத்திற்குரிய நம்முடைய மஸ்ஜிதினுடைய ஜமாத்தினுடைய முத்தவல்லி ஆர் நாஜியார் அவர்களை ஓரிரு நாட்களுக்கு முன்பு கேஎம்பி மண்டபத்தினுடைய பேரவை நிகழ் இமாம்கள் பேரவை நிகழ்ச்சியில சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. அப்போது ஒரு வார்த்தை சொன்னார்கள். அந்த வார்த்தை பளிச்சென்று மனதிலே ஆழமான ஒரு வாசகம். அது ஒரு நல்ல மஸ்ஜிதை கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்துட்டான் ஹாஜியார் அப்படின்னு நான் சொல்ல, அவங்க திரும்ப ஒரு வார்த்தை சொன்னாங்க, நாமெல்லாம் கருவிகள் தான் ஹசரத் அப்படின்னு சொன்னார். நாமெல்லாம் கருவிகள் தான். ரொம்ப ஆழமான வார்த்தை அது. சொன்ன உடனே என்னுடைய ஆன்மீக தந்தை நிசாமிஷா ஹசரத் அவர்கள் ஒரு வார்த்தையை அடிக்கடி நினைவுபடுத்துவாங்க. அது ஞாபகம் வந்துச்சு. பொதுவாக ஒரு உணவு பரிமாற்றம் நடக்கிறது விருந்து உபசரிப்பில். டீஸு ஃபுல்லாக பிரியாணி இருக்குது, தட்டில் பிரியாணி போகணும். கையாக கையகப்பைன்னு சொல்லுவோம்ல, கையாப்பையை நாம் எடுத்து இங்கிட்டு இருக்கிற டீஸில் இருக்கிற பிரியாணியை தட்டில் மாற்றி மாற்றி கொடுக்குறோம். இந்த கையாப்பை இருக்குது பாருங்க, இந்த கையாப்பை நான் தான் சப்ளை பண்ணேன், நான் தான் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தேன்னு சொன்னால் அதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த கையகப்பையினுடைய துணையால் இங்கிட்டு இருக்கிற உணவு இந்த பக்கம் பரிமாறப்பட்டது, அதற்கு துணை நின்றது கையாப்பை. அதுபோல அல்லாஹ் கொடுக்கிறான், பெறுவதற்கு ஒரு தலைமுறையை படைப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இதற்கு மத்தியில் கையாப்பையாக நாம் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம். இது யதார்த்தம். ஒரு பக்கம் கொடுக்கிற ரஸாக் அல்லாஹ், அல்லாஹ் நினைத்தால் அவன் வீட்டை தங்கத்தால் வெள்ளியால் அவன் கட்டுவதற்கு வாய்ப்புள்ளவன். வல்லாஹு கனியுன் அனில் ஆலமீன். ஆனால் மனிதர்களிடத்திலே இருந்து இந்த வேலையை வாங்குவதற்காக சிலருக்கு அல்லாஹ் செல்வத்தை தந்து, சிலருக்கு அது போன்ற எண்ணங்களை உதிக்க செய்து அல்லாஹ் இப்போது நம் எல்லோரையும் சேர்த்து கையாப்பையா பயன்படுத்திக்கிட்டான். இப்போது அல்லாஹுவின் இல்லம் கட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு என்ன உதிப்பை ஏற்படுத்தியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமே இல்லை. இந்த ஊருக்கான இந்த சூழ்நிலைகளை குறித்து இங்கே வந்திருக்கிற இந்த மஸ்ஜிதினுடைய பொறுப்பாளர்களுக்கும் ஓ லேசாக நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. தமிழ் ஜமாத் உலமாவுடைய ஹாஜா ஹசரத் அவர்களுக்கு அந்த முதல் முறையாக இந்த இடத்தை பார்க்க வந்தபோது லேசு மாசம் அந்த செய்திகளை சொன்னோம். சுருக்கமாக அந்த செய்திகளை பாவியான் என் மூலம் அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். என்னன்னு சொன்னால், இந்த ஊருக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லை. நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் பள்ளப்பட்டியில். இந்த ஊருக்கு ஒரு ஜங்ஷன் மகுதியில ஒரு சேவைக்காக இமாமத்துக்கு அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்தான்.
ஒரு மஸ்ஜிது சேவை குழு ஆரம்பிக்கப்பட்டது. அதில் அங்கே இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு உணவு தந்து கொண்டிருக்கிற போது இந்த மஸ்ஜிது சேவை குழுவினுடைய பொறுப்பாளர் அலங்கியம் செய்து இப்ராஹிம் ஹாஜி அவர்கள் ஒரு முறை யதார்த்தமாக சொன்னாங்க. என்னன்னா, நீங்கள் உங்கள் அக்கம் பக்கத்து இருக்கிற மக்களை பற்றி கொஞ்சம் கவனிக்காமல் இருக்கீங்களே அப்படின்னு சொன்னார். என்ன சொல்கிறீங்கன்னு, இங்கே ஒரு ஏரியா இருக்குது, நாங்கள் இந்த ஏரியாவில் ஆரம்ப காலத்தில் டிவிஎஸ் ஃபிஃப்டியில் நம்ம ஷேக் அப்துல் காதர் ஹசரத் இருக்காங்களே, இர்ஃபானிஷா ஹசரத், அவங்க நான் என் டிவிஎஸ் ஃபிஃப்டியில் உட்கார வச்சு அவங்க அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே தீனுக்கு தீன் சேவைகள் செய்வது வழக்கம். இந்த பகுதி வாழ் மக்கள் ஜாமியா மஸ்ஜித் பக்கத்தில் திருமணி முத்தாறுங்கிற ஒரு ஆற்று ஓடி அந்த ஆற்றினுடைய வெள்ளத்தில் வீடுகள் அடித்து செல்லப்பட்ட பிறகு கவர்மெண்ட்ல இருந்து ஹவுசிங் போர்டு கட்டி இந்த வீட்டுக்கு குடி வந்தாங்க. இங்கே இருக்கிற வீட்டில் ஒவ்வொருத்தருக்கு வீட்டு வாடகை முந்நூற்றம்பது ரூபா, வெறும் முந்நூற்றம்பது ரூபா. அதனால் குறுகிய வருமானம் வாடகை உள்ளவர்கள், கூலி வேலைக்கு செல்பவர்கள் தான் இங்கே வசிக்கிறார்கள். ஒரு மஸ்ஜிதுக்கான ஏற்பாடு இல்லை. அங்கே ஒரு ஏரி ஓரத்தில் ஏரிக்குள்ளார ஒரு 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 லேசாக ஒரு ஷெட்டு போட்டு நடந்துட்டுருக்குன்னு சொன்னாங்க. நம்முடைய மஹல்லாவிலே ஜும்ஆவின் போது ஒவ்வொரு வாரமும் நிறைய உணவுகள் வீண் செய்யப்பட்டது மிஸ்கின்களுக்கு கொடுக்குற பெயரால். அதை நம்ம இந்த பக்கம் திருப்படலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஊருக்கு யதார்த்தமாக சேவைக்குழு உறுப்பினர்கள் வந்தார்கள். வந்து பார்த்தபோது அந்த மஸ்ஜிதில் வெறும் ரெண்டு பேர் மூணு பேர் தொழுதாங்க. அதன் பிறகு அங்கே வீடுகளை கணக்கெடுத்த போது மொத்தம் எழுபது குடும்பத்தினர் இங்கே இருந்தார்கள். எழுபது குடும்பத்தினர். அதில் இன்னொரு ஒரு ஒரு ரொம்ப ஆபத்தான அபாயமான விஷயம் என்னன்னா, எழுபது குடும்பத்தில் சுமார் இருபது குடும்பம் முர்த்தத்தாகி வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கென்றால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஜெபம் செய்வதற்காக அழைத்து செல்லப்பட்டு ஈமான் இழந்த கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய பெரும் பகுதியை இழந்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு அங்கே சேவை குழுவின் சார்பாக மதிய ஜும்மாவுக்கு வரும்போதே உணவுகளை கொண்டு வந்து வீடு வீடாக போய் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் அழைச்சி ஜும்மா தொழுகைக்கு வர வைத்து அவர்களுக்கு மதிய உணவு கொடுத்து ஆரம்பித்த உடனே நாற்பது ஐம்பது பேர் வர ஆரம்பித்தார்கள். அப்போதான் இவ்வளவு பெரிய குடும்பம் இருக்குது. எல்லாரும் கூலி வேலைக்கு போகிறவங்க, சாணம் பிடிக்கிறது, த தையல் வேலைக்கு போகிறது, வீட்டு பாத்திரம் தருவது, இந்த மாதிரி வேலைக்கு போகிற ரொம்ப கடைநிலை நிலையில் இருப்பவர்கள். இப்போ இந்த நிலையில் இவர்களுக்கான ஏற்பாடுகள் தொடர்ந்து செய்யப்பட்டு கொண்டிருக்கிற போது ஒரு கட்டத்தில் ஒரு இமாம்கள் பேரவையினுடைய நிகழ்ச்சியின் போது ஒரு நபர் இது மாதிரி ஒரு கிராமங்களை எல்லாம் பொறுப்பெடுத்து தத்தெடுத்து செஞ்சால் எத்தனையோ மஹல்லாக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு ஒரு பேச்சோட பேச்சா அவர் வாழ்த்துறையில் சொன்னார். உடனே அங்கே இருக்கிற ஷாபு நசத் ஒரு வார்த்தை சொன்னாங்க, நாங்கள் இனிமேல் அந்த சேலத்தாம்பட்டி கிராமத்தை நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு அந்த நேரத்தில் பொறுப்பெடுத்து, அதுவரை அந்த மஹல்லா இந்த மஸ்ஜிதுக்கு இமாம் கிடையாது.
வருவோர்கள் போர்வர்கள் எப்போதாவது தொழுது கொண்டிருந்தார்கள். அப்போ ஒரு இமாமை போட்டு அவர்களுக்கான ஹதியா ஏற்பாடுகள் எல்லாம் செய்து ஒரு கட்டமைக்கப்பட்டு ஒரு ஐந்தாண்டு காலங்கள் அந்த பேரவை பொறுப்பிலே நல்ல சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அதனுடைய தொடர்ச்சியிலே தான் இந்த முத்தவல்லி பாஷாபாய் அவர்கள் இந்த இப்படியே போயிட்டு இருக்கு, என்னைக்கு இருந்தாலும் இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் அந்த பில்டிங் எல்லாம் இடிக்க போகிறாங்க. சுமார் ஏழ்நூறு பில்டிங் இருக்குது, ஏழ்நூறு பில்டிங் இடிக்க போகிறாங்க. அது அல்லாமல் இங்கே நானூற்றி தொண்ணூத்தாறு ஐநூறு பில்டிங் இப்போ கட்டப்பட்டிருக்கு முன்னால், புது பில்டிங். எல்லாரும் குடி போயிட்டாங்கன்னா இனிமேல் அதை ஒன்றும் செய்ய வாய்ப்பே இல்லை. அதற்கு முன்னால் ஒரு மஸ்ஜிதை உருவா உருவாக்கணும்னு ஒரு ரெண்டு வருஷமாக தொடர்ந்து முயற்சிகளை அவர் மேற்கொண்டார். அந்த முயற்சியில் வெறும் ஒன்றரை லட்சம் ரூபா தான் கிடச்சிச்சு. ஒன்றரை லட்சம் ரூபா. இந்த ஒன்றரை லட்சத்தை வச்சு இந்த இடம் ஒரு பதினாறு பதினேழு லட்சம் ரூபாய் வாங்குவதற்கு வழியில் முதல்ல அக்ரிமெண்ட்டு மட்டும் போட்டு முடிச்சாச்சு. அந்த நேரத்தில் ஹஜ்ஜு பிரயாணத்திற்காக பாவியான் நான் தயாராகி கொண்டிருக்கிறேன். ஹஜ்ஜில் போகுவோம், கேட்போம், அல்லாஹ் ஏதாவது ஒரு வாசலை திறப்பான், காபாவின் திரை பிடித்து சுதந்திரமே கிடைச்சிருக்கு, என்ன கிட குறைஞ்சிற போது கேட்போம் அப்படின்னு. அப்போ தான் ஹசரத் அவர்களை ஹஜ்ஜிலே ஹாஜா ஹசரத் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்தான். அவர்களும் இதுக்கு ஒரு நல்ல ஏற்பாட்டை அல்லாஹ் செய்வான் அப்படின்னு சொல்லி இந்த பரிமாற்றம் நடந்து அக்ரிமெண்ட் முடியறதுக்கு சரியாக ஒரு நாள் இருக்கு. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அக்ரிமெண்ட் முடியுது. பதினாறாம் தேதி வரைக்கும் ஒரு வாசலையும் திறக்கலை. அல்லாஹுடைய தரப்புலேருந்து ஒரு வாசல் திறக்கலை. அக்ரிமெண்ட் முடியும் போது மூணு மாதம் முடிஞ்சு பதினாறாம் தேதி காலையில் அபுதாயிர் ஹசரத் அவர்கள் அன்றைய தினம் காலையில் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன ஏற்பாடு? ஒரு ஏற்பாடு இல்லை, தெரியலைங்க ஹசரத், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து என்ன வாசல் திறக்கும்னு தெரியல. மஸ்ஜிது கட்டுவதற்கு அல்லாஹ் யாரோ ஒருவரை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான். தாய்லாந்துக்கும் சேலத்தாம்பட்டிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நீடூருக்கு இந்த பகுதி என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்க கல்புல அல்லாஹ் உதிக்க செய்கிறான். தன்னுடைய முன்னோர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற முடிவுல அவங்க உறுதியா இருக்கிறாங்க. அதற்காக ஹசரத் அவர்கள் மூலமாக இந்த தொடர்புல எங்காவது கட்டப்பட வேண்டும் என்ற உள்ள உதிப்பு ஒரு பக்கம், அதற்கு இடங்களை தேடிக்கொண்டிருக்கிற போது ஹசரத் அவர்கள் மூலம் தொடர்பு கொண்டு இந்த எல்லையில் எப்படியாவது நிலத்தை கம்ப்ளீட் பண்ணணும், நிலத்தை வந்து ரிச அதை ரிஜிஸ்டர் பண்ணணும்னு வரும்போது தான் சுமார் ஒரே நாளில் ஒரு மணி நேரத்தில் பதினாறு லட்சத்திற்கு ஏற்பாட்டை அல்லாஹ் செய்து கொடுத்தான். எப்படி வந்தது, எப்படி வந்தது? அல்லாஹ் கி தேன் கு மூசா சே பூச்சோ ஆகு லேனே கயே நுபுவத் மில் கயே என்று ஒரு உருதுல ஒரு பழமொழி. அல்லாஹ் எப்படி கொடுப்பான் என்பதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேளுங்கள். அவர்கள் நெருப்பை தேடித்தான் போனார்கள். மனைவிக்கு குளிர் காய்வதற்கு நெருப்பை தேடித்தான் போனாங்க. இன்னி ஆனஸ்து நாரா. ஆனா நெருப்பென்ன நெருப்பு, நான் உங்களுக்கு நபியாவே ஆக்கி வைக்கிறேன், நல்லா நபியா அனுப்பி வச்சான். அல்லாஹ் எப்படி கொடுப்பான்னா மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
ஒரே நாளில் ஒரு மணி நேரத்தில் அல்லாஹ் ஹசரத் அவர்கள் செய்த ஒரு சின்ன முயற்சியில அல்லாஹு தாலா வாசலை திறந்து விட்டான். அடுத்த ஓரிரு நாட்களில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டு இந்த மஸ்ஜிது நூருல் இஸ்லாம் ஜமாஅத்தின் கீழே பொறுப்பிலே கொண்டு வரப்பட்டு இப்போது அல்லாஹ் இந்த ஏட்ட இடத்திற்கான எல்லா ஏற்பாட்டையும் செய்து முடித்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இங்கே இருக்கிற சேலத்தாண்டி சேலத்தாம்பட்டியினுடைய பொறுப்பாளர்கள் மஸ்ஜிதினுடைய இந்த ஊர் மக்களுக்கான ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை அல்லாஹ் பாவியான் என்னுடைய இல்லத்து உள்ளத்திலே உதிக்க செய்கிறான். என்ன அப்படின்னு சொன்னால், யௌம இதின் துஹத்திசு அஹ்பாரஹா, இந்த பூமி தன்னுடைய செய்திகளை சொல்லும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போது இந்த இடத்திலே நாம் தொழுதிருக்கிறோம், திக்ரு செய்திருக்கிறோம், குர்ஆன் ஓதி இருக்கிறோம். பூமி தன்னை இப்போது சந்தோஷப்படுகிறது. ஹல் ஜாச அலைக்க தாக்கிருல்லாஹி தஆலா, இந்த பூமி இன்னொரு பூமியை பார்த்து சொல்கிறதாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பூமி என் மேலே உட்கார்ந்து இத்தனை பேர் திக்ரு செஞ்சாங்க, குர்ஆன் ஓதுனாங்க, எனக்கு கிடைச்ச பாக்கியம் உனக்கு கிடைச்சிச்சான்னு அந்த பூமி சந்தோஷப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரூஹுல் பயான்ல இந்த ஆயத்திற்கு கீழே ஒரு நிகழ்வு ஒன்றை எழுதியிருக்கிறார்கள். ஒரு இறைநேச பெருந்தகை, நான் ஒரு ஒரு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இறைநேச பெருமகனார் ஒரு கிராமப்புறத்தின் வழியாக பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அந்த மஸ்ஜிதில் ஒரு இடத்த தங்குறதுக்கு பதிலாக மஸ்ஜிதில் போய் இரவு தங்கிடலான்னு இரவு தங்குறாங்க. இரவு தங்குகிற போது அன்றைய தினம் ஒரு கனவிலே அல்லாஹ் ஒரு சூட் ஒரு சூட்சுமத்தை வெளிப்படுத்துகிறான். அந்த மஸ்ஜிதினுடைய மிம்பர் அழுகிறது. ரப்பே, இந்த மக்கள் யாரும் என்னை பயன்படுத்துவதே இல்லை, என்னை யாரும் பயன்படுத்துவதில்லை, எனவே என்னை வீணாக்கியதை போல் அவர்களை நீயும் வீணாக்கிவிடு என்று துஆ செய்கிறது. மிம்பருக்கும் உணர்வு இருக்கிறது. மிம்பருக்கு உணர்வு இருந்ததால் தானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித பாதம் படவில்லை என்று அழுததாய் புகாரியிலே ஹதீஸிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. மிம்பர் அழுகிறது, அது துஆ செய்கிறது, ரப்பே இவர்கள் என்னை பயன்படுத்தவில்லை, இவர்கள் என்னை கண்டுகொள்ளவில்லை, நீயும் அவர்களை கண்டுகொள்ளாதே. உடனே பதட்டத்தில் ஃபஜ்ருக்கு எந்திரிச்சவங்க துஆ செஞ்சுட்டு இந்த ஊர் மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்தி ஒரு நசீஹத் செஞ்சாங்க, உபதேசம் செஞ்சாங்க. இந்த மக்களை நீங்களே நீங்கள் பல் அல்லாஹுடைய இல்லம் கட்டப்பட்டு அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறீர்கள், நீங்கள் உங்களை அல்லாஹ் கண்டுக்க வேணான்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் இந்த இந்த மஸ்ஜிது சொல்கிறது, தயவு செய்து இந்த மஸ்ஜிதை நீங்கள் பொறுப்பெடுத்து தொழுகையை கொண்டு அலங்கரித்து விடுங்கள் என்று அந்த பெருமகனார் உபதேசித்து விட்டு சென்று விட்டார். மூன்று நான்கு மாதங்கள் கழித்து மீண்டும் பிரயாணத்தின் வழியே அந்த மஸ்ஜிதின் பக்கம் வருகிறார். பள்ளிவாசல் அலங்கரிக்கப்பட்டு விட்டது, நிறைய தொழுகையாளிகள் நிரப்பமாகி விட்டார்கள். மீண்டும் அந்த மஸ்ஜிதிலே அன்றைய இரவு உறங்குகிற சூழல் வருகிறது. அன்றைய தினமும் ஒரு கனவை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அந்த கனவிலே அந்த கனவிலே மெம்பர் மீண்டும் ரப்பே இவர்கள் என்னை கண்ணியப்படுத்தியதை போல் நீயும் அவர்களை கண்ணியப்படுத்தி விடு என்பதாக. எனவே தொழுகைக்கான ஒரு வாசலை இத்தனை லட்சம் ரூபாய்களை திரட்டுவதற்கு வழியே இல்லை. யாரோ ஒரு சீதேவியினுடைய இதயத்தில் அல்லாஹ் உதிக்க செய்து இப்படி ஒரு ஏற்பாட்டை எத்தனையோ மஹல்லாக்களில் இல்லாத ஒரு சூழலை அல்லாஹ் இப்போது ஏற்படுத்தி இருக்கிறான். இதன் பிறகு இதை நாம் பயன்படுத்த தவறினால் அல்லாஹுவின் அதிருப்தியை நாம் சந்திக்க நேரிடலாம். அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. எனவே இந்த ஊர் மக்களின் ஒரு பொறுப்பை அவர்களுக்குள்ளே நாம் ஏற்படுத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் சஜிதா செய்யாத நேரமே இந்த ஊருக்குள் இந்த நாளில் இருக்கக்கூடாது என்பதை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். அல்லாஹுக்கு நாம் சுக்ரு செய்வோம். அல்லாஹு தாலா இதை இன்னும் சிறப்பான முறையில் அலங்கரித்து நம்முடைய ஜமாஅத்தினுடைய கீழே சிறப்பான முறையில் செயல்படுவதற்கும் இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்க அனைவருடைய இதயங்களையும் அல்லாஹ் இந்த இந்த மஸ்ஜிதின் பக்கம் இணக்கமானதாக ஆக்கிடுவானாக. ஏனென்றால் அது மிக முக்கியமான ஒரு செய்தி. இந்தியாவை பொறுத்தவரை பல இடங்களில் மஸ்ஜித் என்பது மதரசா என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழ் முஸ்லிம் வியாபாரிகள் சங்கம் என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ட்ரஸ்ட்டுங்கிற பெயரில் இயங்கிட்டு இருக்குது. துணிச்சலாய் ஒரு தைரியமாய் மஸ்ஜிதுகளை உருவாக்க முடியாத ஒரு நெருக்கடியை ஒவ்வொரு நாளும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய மஸ்ஜிதுடைய பொறுப்பாளர்கள் அதை விரிவான முறையில் அனுபவங்களிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய ஜமாஅத்தில் இன்னொரு மஸ்ஜித் உருவாக்கப்படுகிற விஷயத்தில் எவ்வளவோ நெருக்கடிகள் இருக்கிறது. இதையெல்லாம் கடந்து அல்லாஹ் இதை இவ்வளவு இலகுவான முறையிலே அல்லாஹ் எந்த நெருக்கடிகளும் இல்லாத ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அதனால நேற்றைய இரவு முழுக்க அல்லாஹ் சேவைக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த செய்திகளை பரிமாற வைத்து, இதில் நம்ம இவ்வளோ செஞ்சதெல்லாம் பெரிய விஷயம் அல்ல, ஒரே ஒரு விஷயம், இது இணக்கமான சூழ்நிலையை இந்த மக்களுக்கு மத்தியில் உருவாக்குவது என்பது முக்கியமான விஷயம். ஒவ்வொருவரும் தஹஜ்ஜத்திலே தொழுகுங்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு சொல்ல வைச்சான். அதனால அல்லாஹு தாலா இந்த முயற்சியை நல்ல பலனுள்ளதாக அல்லாஹ் ஆக்கிடுவானாக. இதற்காக யாரெல்லாம் உடலாலும் பொருளாலும் ஆலோசனையாலும் முன்னின்று எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார்களோ செய்தார்களோ என்பதை விட அல்லாஹ் நம்மை அகப்பையாக தேர்வு செய்து கொண்டு இத்தகைய பாக்கியத்தை நமக்கு அருள் புரிந்திருக்கிறார் என்று நாமும் நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மிக அழகாக வாழ்த்துரை வழங்கினார்கள். அதில் இடைச்சொருகளாய் ரெண்டு மூணு விஷயங்களை நானும் நினை.